வணக்கம் மக்களே, நாம் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த bigg boss season எயிட்டோட promo two வந்து வந்துருச்சு. என்னென்னு பார்த்தோம்னா முழுக்க முழுக்க வந்து இன்னைக்கு எபிசோடு வந்து விஷால் அண்ட் முத்துக்குமரன் ரோஸ்டிங். முத்துக்குமரனுக்கு வந்து கண்டிப்பாக வந்து குறும்படம் போட்டு காட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நேற்று நடந்த கேப்டன்சி டாஸ்கில் வந்து முத்துக்குமரன் என்ன பண்ணியிருப்பாருன்னா பவித்ராவுக்கு வந்து பச்சையாக அப்படியே விட்டு கொடுத்துருப்பாரு. இந்த ப்ரமோவை கூட வந்து ரெண்டு டைம் வந்து போட்டிருந்தாங்க. முத்துக்குமரன் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு டைம் வந்து கேப்டன் ஆகியிருக்காரு. இன்னும் ரெண்டு தடவை வந்து கேப்டன்சி டாஸ்க் வந்து போட்டியிட்டுமே ஒரு தடவை தோற்று போயிட்டு இந்த தடவை வந்து வேணும்னே அவர் வந்து மக்கள்கிட்ட வந்து அடடா இந்த முறை வந்து முத்து வந்து பவித்ராவுக்காக விட்டு கொடுத்துருக்காரு அப்படின்னு நினைக்கிறதுக்காகவோ சரி, இல்லைன்னா வந்து ஃபோர் டைம்ஸ் வந்து பவித்ரா வந்து கேப்டன்சி டாஸ்க்குக்கு வந்து விளையாடி வின் பண்ணாமல் தோற்று போயிருக்காங்க, அதுக்காக விட்டு கொடுத்தாரோ தெரியலை. ஆனால் இவர் வந்து விட்டு கொடுத்ததெல்லாம் வந்து கேப்டன்சி டாஸ்க்கை வந்து அதோடய நிறுத்திட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஜாக்லின், ரயான், ரஞ்சித் சார் இவங்கெல்லாம் வந்து ரொம்பவுமே வந்து வீக்லி டாஸ்கில் வந்து விளையாடி ஜெயிச்சு ஃப்ரீ பாஸ், அதாவது நாமினேஷன் ஃப்ரீ பாஸை வந்து இல்லாமாக்கிட்டார் bigg boss. நம்மூர்லேயுமே வந்து முத்துக்குமரன் வந்து பவித்ராவுக்காக வந்து வேணும்னே விட்டு கொடுத்துருக்காரு. இது வந்து பச்சையாக காட்டுவாங்க. அது மட்டும் இல்லாமல் டூ டைம்ஸ் வந்து போட்டு காட்டுறாங்க. அதை தான் இன்றைக்கி வந்து குறும்படம் போட்டு காட்டுறாங்க. இதை பற்றின உங்களோட கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.